நண்பர்களுக்கு வணக்கம். வேளாண்மைங்கிறது வர வர ரொம்ப கேவலமாகிட்டு இருக்கு. கடைசி விவசாயின்னு கூட ஒரு படம் எடுத்து எல்லாரும் பார்த்து ஐயோ பாவம் அப்படின்லாம் சொல்கிறோம். விவசாயி மேலே இறக்கப்படாத ஜீவனே கிடையாது. அப்படி நாடே பார்த்து விவசாயி மாதிரி எல்லாரும் விவசாயத்தை எப்படியாவது தூக்கணும்னு எல்லாரும் திரைப்பட நடிகர்கள்லேருந்து திரைப்படம் எடுக்கிற தயாரிப்பாளர்கள்லேருந்து அரசாங்கத்திலேருந்து நிறைய மானியம்லாம் கொடுத்து எப்படியாவது கஷ்டப்பட்டு எந்திரத்துக்கு மானியம் கொடுத்து, உரத்துக்கு மானியம் கொடுத்து, நடவு இயந்திரம் மானியம் கொடுத்து, அறுக்கிறதுக்கு மானியம் கொடுத்து, எந்திரங்கள்லாம் வாங்கி கொடுத்து விவசாயத்தை எப்படியாவது காப்பாற்றணும்னு பண்ணுறாங்க. உண்மையில் விவசாயம் அவ்வளவு கேவலமானதா அல்லது அவ்வளவு கஷ்டமானதா, அவ்வளவு இறக்கப்படக்கூடியதாக இருந்ததா அப்படின்னு ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு பின்னாடி போய் நின்று பாருங்க. ஊரில் ஒரு குழியாவது ஒரு காக்காணி நிலமாவது இல்லைன்னா அவனுக்கு பொண்ணே கொடுக்க மாட்டான் அவனும். ஒரு காலத்தில் யார் பணக்காரன்னா ஊரில் நிலம் வச்சிருக்கவன் தான். பண்ணையார், மிராசுதாரு, ஜமீன்தாரு, பாளையத்தாரு, பிரபுக்கள், நிலப்பிரபுக்கள்னே பேர். இந்த மாதிரி மிக பெரும் அளவில் யார் வேளாண்மை செய்கிற நிலம் வச்சுருக்காங்களோ அவங்க தான் ஊரில் பணக்காரங்க. அப்படியே தலைகீழாக மாறி போச்சுங்க. ஏங்க, ஒரு காலத்தில் விளையிறது எல்லாமே அவங்களுக்கு சொந்தமாக இருந்தது, யாரையுமே சார்ந்து இல்லை, எல்லாமே அவங்களுக்கு மிச்சம். இப்போ விளையிற எல்லாத்தையுமே விவசாயமே சாப்பிட்டு விடுது. என்னையா சொல்கிற? டிராக்டர் சாப்பிட்டுடுது, அறுக்கிற எந்திரம் சாப்பிட்டுடுது, நடவு மிஷின் சாப்பிட்டுடுது, உரம் சாப்பிட்டுடுது, பூச்சி மருந்து சாப்பிட்டுடுது, மூட்டை தூக்கிட்டு வர்ற எந்திரங்கள் சாப்பிட்டுடுது, நெல் தூத்துற எந்திரங்கள் சாப்பிட்டுடுது. அது போக விவசாயிக்கு ஒன்றுமே மிச்சம் இல்லை. ஒரு காலத்தில் விளைஞ்ச எல்லாமே மிச்சமாக இருந்தது. இப்போ விளையிற எல்லாமே அவங்களுக்கே சரியாக போயிடுது. பெட்ரோலுக்கு, டீசலுக்கு, பெட்ரோல் விலை ஏறுறப்பெல்லாம் எந்திரங்களோட வாடகையும் விலையும் அதிகரிக்குது. உதிரி பாகங்களோட விலை ஏறும்போதெல்லாம் அதுவும் அதிகரிக்கிறது. எல்லாருமே இந்த விளையிற விளைச்சல்லேருந்து கூறு போட்டு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. உழவன் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிக்கிறான். இந்த நிலைமை மாறணும். அப்புறம் உழவன் வாழணும்னா, பணக்காரன் வாழணும்னா உரமெல்லாம் போடணும், ஒன்றுமே போடாமல் போட்டால் விளையாது இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ பணக்காரத்துக்கு அதனால தான் வாழணும், பத்திரமா வாழணும்னா யாரும் விவசாயத்துக்கே வர்றது கிடையாது. இது மாதிரி விவசாயத்தை விவசாயமே உறிஞ்சிக்குதா, விவசாயம் பண்ணால் தேர மாட்டோம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு அதனால் எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க வெளியில். பணத்தை சம்பாதிக்கிறவங்க இப்போ வசதியாக வாழுறாங்க, தொழிலதிபர்கள் மிகப்பெரும் அளவில். இந்த பணம் சம்பாதிச்சு பத்திரமா வாழ முடியும்னு நம்பிக்கிட்டு போகிற இளைஞர்கள் இருக்காங்கல்ல, நிறைய வேலை வாய்ப்பு நிறுவனங்களில் போகிறாங்க, நிறைய தொழில் நிறுவனங்களில் போகிறாங்க. தொழில் நிறுவனம் எப்போ வேணாலும் வீட்டுக்கு அனுப்பிட்டு இருக்கு. அந்த தொழில் நிச்சயம் தானான்னு தெரில. சரி, அப்படியே தவறி பணத்தை சம்பாதிச்சாலும் பணத்துக்கு அப்புறம் வர்ற வாழ்க்கை நிச்சயமான வாழ்க்கையே தெரியல. அடிமையாக உழைக்கிறாங்க அவங்க.
எங்கே தாங்க பாதுகாப்பான வாழ்க்கை? ஒரு வேளை இந்த பணங்க எல்லாருக்குமே இப்போ வேலை வாய்ப்பு கிடைச்சி, எல்லாருக்குமே லட்சக்கணக்கில் சம்பளம் கிடைச்சி, பல ஆயிரங்களில் சம்பளம் கிடைச்சி, அவங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்குள்ள, அவங்க சம்பாதிக்கிற பணத்துக்குள்ள அவங்க வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிட முடியுமா? அந்த மாதிரி எல்லாருக்கும் பொருளாதார மேம்பாடும் வேலை வாய்ப்பும் கிடைச்சி, வேலையும் கிடைச்சி, உணவுப் பொருள் தங்குமிடம் எல்லாம் கிடைச்சிருமா? நியாயமான முறையில் கிடைச்சிருமா? சாதாரணமாக இப்போ ஒரு சுதந்திரத்தோட வேலை வாங்கி ஒரு இளைஞனுக்கு அதுமாரி கொடுத்துருவாங்களா? ஒவ்வொரு இளைஞனும் அடிமையாக உழைக்கிறான் பணத்தை சம்பாதிக்க. அதை இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் உழைக்கிறான். எந்த வேலை வாய்ப்புலையும் உறுதித்தன்மையே கிடையாது முன்ன காலம் மாதிரி. ஒரே ஒரு இந்த வேலை இளைஞர்களோட எதிர்காலம் மிக பெரும் அச்சமாக இருக்குது. அஞ்சே ஓடுறாங்க, லஞ்சம் கொடுத்து ஏன் வேலை வாங்குறாங்க? எப்படியாவது பொழைச்சிக்கணும். முடியவே முடியாது. பெருகி வரும் மக்கள் தொகையில், அதிகரித்து வரும் இந்த கோடிக்கணக்கில் அதிகரிக்கிற மக்கள் தொகையில் பாதுகாப்பான வாழ்க்கை என்பது பணத்தை சார்ந்து சத்தியமாக வராது. ஏன்? நீங்கள் பணத்தை சம்பாதிச்சீங்கன்னா பொருளோட விலை அதிகரிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சம்பாதிக்க தான் போகணுமே தவிர பொருளோட விலையை இறக்குற அதிகாரம் உங்கள் கையில் இல்லை. பெட்ரோலை இறக்குற அதிகாரம் உங்கள் கையில் இல்லை. விலையை எந்த பொருளையும் நீங்கள் இறக்க முடியாது. வேணா அதுக்கு தகுந்த மாதிரி சம்பாதிக்க தான் முயற்சி பண்ணணும். இப்படியே பணத்தை நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். ஒரே ஒரு மாற்று வழி இருக்குங்க. இது எல்லாத்துக்கும் விடியல், சுதந்திரம், அமைதி, பத்திரமா வாழ முடியும், யாரையும் சார்ந்துடாம, அல்லது என்ன நம்பி பல பேரை வாழ வைக்க முடியும். ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கு, வேளாண்மை மட்டும்தான். எந்த வேலை வாய்ப்பு நிறுவனம் உங்களை கைவிட்டாலும் இந்த வேளாண்மை கைவிடாது. ஒரு ஏக்கரை வரப்பெடுத்திருக்கிறார் ஒரு இளைஞர். இது வந்து நிரந்தரமாக வாழ்நாள் முழுவதும் நீரை உருவாக்கும், மேகக்கூட்டங்களை உருவாக்கும், நிலையான விளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வரப்பு பூரா அவருக்கு வேண்டிய எல்லா உணவுப் பொருளும் விளைஞ்சிக்கிட்டே இருக்கு. முருங்கை, கத்தரி, வாழை, பீர்க்கன், தென்னை இன்னும் நிறைய வந்துகிட்டே இருக்கு. இது இனிமே அவர் வாழுங்காலம் அவர் அடுத்த தலைமுறை வரைக்கும் விளைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு தென்னை மரம் என்ன 5 வருஷத்துலையா என்னால் முடியாது, நீ வேலையை விட்டு காலி பண்ணணும்னு சொல்ல போதா? வயலை விட்டு நான் கரையேறி போகிறேன்னு சொல்ல போதா? 50 ஆண்டுகள் 100 ஆண்டுகளுக்கு காய்க்கும் நாட்டு தென்னை. முருங்கை பல ஆண்டுகளுக்கு காய்ச்சி கொட்டிக்கிட்டே இருக்கும். வாழை பல ஆண்டுகளுக்கு வந்துகிட்டே இருக்கும். கத்திரி ஓராண்டு வரைக்கும் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். எல்லா காய்கறிகள் புடலை, பீர்க்க, சுரை, பூசணி வந்துகிட்டே இருக்குங்க. அமைதியாக வாழ்க்கை போகும். உணவு முதல்ல உணவு, நல்ல பாதுகாப்பான உணவு. கொய்யா காயை நிறையா திங்க முடியுமா? கொய்யா பழத்தை திங்க முடியுமாங்க? எது ஈஸியாக செரிக்கும்? கொய்யா பழம் தான். ஏன் செரிக்கிறது மாதிரி கொய்யா மரம் உருவாக்குது? ஏன்னா கொய்யா விதைகள் முத்தினதுக்கு அப்புறம் அது செரிக்கிறது மாதிரி காயை மாற்றுது. நிறைய பழத்தை நம்ம சாப்பிட்றோம். அந்த விதைகள் பல ஊரில் உழுந்து முளைக்குது. ஆக செரிக்க வைக்கிற வேலையை கொய்யா செய்யுது. அது போலவே மாங்காயை நிறைய சாப்பிட முடியுமா? மாம்பழத்தை நிறைய சாப்பிட முடியுமா? எது சுலபமாக செரிக்கும்? மாம்பழம் தான். ஏன் செரிக்க வைக்கிற வேலையை பழம் செய்யுது. அந்த மாதிரி செரிக்க வைக்கிற உணவுப் பொருளை தயாரிக்கிற வேலையை தமிழ் உழவன் செஞ்சான். அதுதான் தூய மழை நீரில் நின்று விளையிற தானியம். செரிக்க முடியாத உணவுலேருந்து உங்கள் உடம்பு சத்தை எடுக்கவே முடியாது. முதல்ல உணவுப் பொருளினுடைய முக்கியமான தேவை செரித்தலுக்கானது. அந்த பாதுகாப்பான முறையிலிருந்து நம்ம ரொம்ப தூரம் வெளியில் போயிட்டோம். இதனாலேயே 90% நோய்கள் உருவாகுது. சரியான முறையில் செரித்தலுக்கு முடிவு பெறாத, செரித்தலுக்கு தகுதி இல்லாத, செரித்தலோடு துணை போகாத உணவுப் பொருள்களால் தான் நம்ம எல்லாரும் நோயாளிகளாக மாறணும். முதல்ல நீங்கள் வாழ்நாள் முழுவதும் நோய் இல்லாமல் இருந்தால் மிகப்பெரிய செல்வந்தர். எப்போ வேணாலும் வேலை செய்யலாம், எப்போ வேணாலும் உழைக்கலாம், எப்போ வேணாலும் தூங்கலாம். இதற்கு அடிப்படை அந்த மாதிரி உணவை உருவாக்க தெரியணும். அதுவும் வலியே இல்லாமல் உருவாக்க தெரியணும். தானாகவே விளைஞ்சி வர்றது மாதிரி உருவாக்க தெரியணும். இது உங்கள் வாழ்க்கையை பாதுகாப்பாக மாற்றும். நீங்கள் வேலை தேடுங்க, எந்த வேலை வேணாலும் செஞ்சுக்கிட்டு இருங்க, நீங்கள் என்னவா வேணாலும் இருங்க சமுதாயத்தில். ஒரே ஒரு ஏக்கர் நிலமாவது உங்களுக்கு யாருடைய துணையும் இல்லாமல் உணவுப் பொருள், காய்கறி, கீரைகள், பழங்கள், தேங்காய், எண்ணெய் வித்து பயிர்கள் எல்லாம் வர்றது மாதிரி ஒரு ஏக்கர் நிலமாவது உங்களுக்கு வேணுங்கிறத நினைவில் வைங்க. வேலை கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் உங்களுக்கு உணவு கிடைக்கும், தங்குமிடம் கிடைக்கும், பாதுகாப்பான ஒரு குடியில கூட நீங்களே கட்டிக்க முடியும், ஒரு குடிசை வீட்டை கட்ட முடியும், அருமையான ஓலை வீட்டை கட்ட முடியும். அமைதியாக வேணுங்கிற வரைக்கும் தண்ணீர் கிடைக்கும். எதுக்காகவும் அலைய வேண்டாம். வேணும்னா பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் பணமே இல்லாட்டினாலும் வாழ முடியும் அப்படிங்கிற இடத்த இந்த உலகத்திலேயே கொடுக்க முடியறது வேளாண்மை மட்டும்தான். அதுவும் தமிழர் வேளாண்மை மட்டும்தான். ஏன்? அவன் மட்டும்தான் எல்லாவற்றையுமே தன்னை சார்ந்தே உருவாக்குகிறான். பூச்சி மருந்து, உரம், பயிர் பாதுகாப்பு, நீர் எல்லாவற்றையும் அவனே உருவாக்குறான், எதுவுமே இல்லாமல். தமிழர் வேளாண்மை இடுபொருட்களை தேடவில்லை, இடுபொருட்களை உருவாக்குகிறது, பூமியிலே வளத்தை உருவாக்குகிறது, பாதுகாப்பான பயிர் சூழலை உருவாக்குகிறது. ஆண்டாண்டுக்கு மீண்டும் மீண்டும் பூமியை மிக மிக உயர்வாக வளப்படுத்தி கொண்டே போகின்ற தொழில்நுட்பம் அடங்கிய வேளாண்மை தமிழர் வேளாண்மை. அதனால் நீங்கள் இந்த வேளாண்மையை கையில் எடுத்தீங்கன்னா உங்கள் பூமி ஆண்டுக்காண்டு ஆண்டுக்காண்டு வளம் அதிகரிக்கிறத பார்க்கலாம். அப்போ அமைதியான வாழ்க்கை கிடைக்கும், நம்ம பிறந்ததோட நோக்கம் நிறைவேறும். இல்லாட்டினா வாழ்நாள் பூரா ஏதோ ஒரு கம்பெனியை சார்ந்தோ, ஏதோ ஒரு அரசாங்கத்தை சார்ந்தோ, அல்லது ஏதோ ஒரு வேலையை சார்ந்தோ, இன்னொருத்தரை சார்ந்தோ வாழ்நாள் அடிமைகளாக பணம் ஒன்றிற்காகவே, அந்த பணத்தின் பின்னால் தான் நம்முடைய வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும் என்ற பொய் நம்பிக்கையின் அடிப்படையில் 10,000 ரூபா சம்பாதிச்சா போதும்னு நீங்கள் 10,000 ரூபா சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போது 15,000 ரூபா இருந்தால் தான் போதும்னு வாழ்க்கை கணக்கு எழுதுவாங்க. 15,000 சம்பாதிக்கும் போது 25,000 சம்பாதிச்சான்னு அந்த பணத்தை நோக்கிய காணல் நீரை நோக்கி ஓடிக்கொண்டு ஏமாந்து உயிரிழக்கின்ற விலங்குகளைப் போல பணத்தை தேடியே ஓடிக்கொண்டிருக்கின்ற மனிதர்களாக நாம் மாறிக்கொண்டிருக்கின்றோம். சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.